கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். அல்லேலூயா. இங்கே ஈசாக்கு 100 மடங்கு பலன் அடைவதற்கு காரணம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் காலத்தில் உண்டான பஞ்சத்தை போல ஈசாக்குடைய காலத்தில் பஞ்சம் உண்டாகி இருந்தது. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து எகிப்துக்கு போகாத, நான் உனக்கு சொன்ன இடத்துல தேசத்தில் குடியிரு. பாருங்கள், நகோமி குறித்து பார்க்கும்போது அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம், அங்கே பஞ்சம் வந்ததுனால அவள் மோவாப் தேசத்துக்கு போனாள். கர்த்தர் விரும்ப தகாத ஒரு இடம் மோவாப். அங்கே போனால் தன்னுடைய கணவனை இழந்தாள், தன்னுடைய 2 பிள்ளைகளை இழந்தாள். அங்கே மாறாள்ன்னு சொல்லி அழைக்க சொல்கிறான். காரணம், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், இப்போ திரும்பி வரும்போது குறைவுள்ளவளாக வருகிறேன்னு சொல்லி. ஆகவே கர்த்தர் சொல்கிற இடத்துல நாம் இருக்கணும். இங்கே ஈசாக்கு கீழ்ப்படிந்தார், கர்த்தர் சொன்ன இடத்துல குடியிருந்தார், விதை விதைத்தார். அந்த வருஷத்தில் பார்க்குற 100 மடங்கு பலன் அடைஞ்சார். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் நம்ம எங்கே இருக்க சொல்கிறாரோ, எங்கே நாம் ஞானஸ்நானம் எடுத்தோமோ அந்த சபையில் நாம் நிலைத்திருக்கணும். அங்கே தான் நம்ம ஊழியக்காருக்கு அடங்கி இருக்கணும், வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழணும். அப்படி ஊழியக்காருக்கு அடங்கி வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கும்போது ஈசாக்கை ஆசீர்வதித்த தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். ஆகவே ஈசாக்கு 100 மடங்கு ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஒரே ஒரு ரகசியம், அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான். நாமும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறது மாத்திரம் இல்லை, கேட்கறது மாத்திரமல்ல, அந்த வார்த்தைக்கு நாம் 100க்கு 100 கீழ்ப்படியும் போது 100க்கு 100 பலனை நமக்கு கொடுக்க வல்லவர். அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, எல்லாரையும் ஒன்று போல் நேசிக்கிற தேவன். ஆகவே ஆண்டவருடைய வார்த்தைக்கு இதுவரைக்கும் நம்ம கீழ்ப்படியாமல் போயிருந்தால் கூட இனிமேல் கீழ்ப்படிந்து ஆண்டவர் சொல்கிற இடத்துல இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஈசாக்கு கீழ்ப்படிந்து விதை விதைத்தான், 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். ஆகவே நான் கூட ஈசாக்கு போல நம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், அந்த வார்த்தை பிரகாரம் செயல்படுகிற பிள்ளைகளாய் வாழ உதவிச்சு. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.